Bharatiya Janata கட்சியின் நிர்வாகியாக இருப்பவர் அமர் பிரசாத் ரெட்டி. இவர் தமிழக பிஜேபியின் தலைவர் அண்ணாமலையின் தீவிர ஆதரவாளர். சில தினங்களுக்கு முன்பு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்திற்கு வருகை தந்து கோயில்கள் மற்றும் புனித ஸ்தலங்களை தரிசனம் செய்தார். பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்க தமிழக பிஜேபி பலவிதமான ஏற்பாடுகளை செய்திருந்தது. தமிழக பிஜேபியைச் சேர்ந்த பெண் நிர்வாகி ஒருவரிடம் 50,000 ரூபாய் தந்து பெண்களை அழைத்து வந்து மோடியை வரவேற்க வேண்டும் என்று கூறப்பட்டதாகவும், அந்த பெண் பேசியபடி பெண்களை அழைத்து வரவில்லை என்றும் கூறப்படுகிறது. கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஏற்பட்ட மோதலில் BJP-நிர்வாகி அமர்பிரசாத் ரெட்டி ஆட்களுடன் வந்து தன்னை தாக்கி மண்டையை உடைத்து விட்டதாக பிஜேபி பெண் நிர்வாகியின் சகோதரி தேவி என்பவர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். பாஜக நிர்வாகி அமர்பிரசாத் ரெட்டி உள்ளிட்ட பலர் மீது பெண் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட 8 பிரிவுகளில் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பாஜக நிர்வாகி அமர்பிரசாத் ரெட்டியின் கார் ஓட்டுநர் ஸ்ரீதர் என்பவரை போலீசார் கைது செய்துள்ளனர். தமிழக BJP-நிர்வாகி அமர்பிரசாத் ரெட்டி தலைமறைவாகிவிட்டதாக கூறப்படுகிறது. அமர்பிரசாத் ரெட்டியை பிடிக்க போலீசார் 5 தனிப்படைகள் அமைத்து தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த வழக்கு தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படும் வழக்காக மாறிவிட்டதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே ஒரு முறை பண மோசடி வழக்கில் அமர்பிரசாத் ரெட்டி தமிழக போலீசால் கைது செய்யப்பட்டு வழக்கு நடந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. இது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். Sidharth Vision சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.